கடகராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷத்தில் love relationship, living together relationship வந்து எப்படி இருக்கும்? கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கையுடனும் மனோபலத்துடனும் செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அடுத்தவங்களோட நம்பிக்கைக்கு உரியவங்களாகவும் வந்து இருப்பாங்க. நல்ல ஜட்ஜிங் கெப்பாசிட்டி உண்டு. திறமைசாலிங்க. நல்லதொரு அட்ராக்ஷனோட வந்து இருப்பாங்க. உண்மையான அன்பும் பாசமும் உடையவங்க. கடகராசிக்காரங்களோட லவ் லைஃப்பில் ஒரு சின்சியாரிட்டி, ஆனஸ்ட் வந்து எப்போவுமே வந்து இருக்கும். தனக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் பற்றி நிறைய கனவுகளோடும் கற்பனைகளோடும் எதிர்பார்ப்புகளோடும் இருப்பாங்க. எப்போவுமே ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச் வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாக லவ்ல வந்து பிரேக்கப் வந்து வராது. தனக்கு ஏற்ற துணையை சரியாக செலக்ட் பண்ணக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மீனம் ராசியிலே பிறந்தவங்க கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை வந்து எப்போவுமே வந்து மெயின்டைன் வந்து பண்ணுவாங்க. கடகராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷத்துல உங்களோட லவ் ஹாரோஸ்கோப் படி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால உங்களோட லவ் லைஃப்ல ரொம்பவே சேலஞ்சை வந்து மீட் பண்ண வேண்டியது இருக்கும். உங்களோட பார்ட்னரோட தேவைகளை மனமறிந்து பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். ஈகோ வந்து கிளாஷ் ஆகும். உங்கள் பார்ட்னரோட இஷ்டப்படி தான் நீங்கள் வந்து நடந்துக்க வேண்டியது இருக்கும். உங்களுடைய துணையோட டாமினேஷன் வந்து லவ் லைஃப்ல ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அடிக்கடி காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து சிலருக்கு வந்து ஏற்படும். சிலருக்கு வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் வந்து ஏற்படும். ஏற்கனவே மேரேஜ் ஆகி டைவர்ஸ் ஆனவங்களுக்கு மே, ஜூன், செப்டம்பர் மாசத்துல உங்களுக்கு ஏற்ற ஒரு நல்லதொரு துணை வந்து உங்களுக்கு வந்து அமையும். நீங்க தனியா இருக்கீங்க, உங்களுக்கான ஏற்ற துணையை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மே, ஜூன், செப்டம்பர் மாசத்துல அதற்கான சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். மார்ச், ஆகஸ்ட் மாசத்துல உங்களோட லவ் லைஃப்ல சில ப்ராப்ளம்ஸ், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஈகோ கிளாஷ் ஆகுறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு வந்து அமையிறது. ஏற்கனவே நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, மேரேஜ் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆக போகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சா மே, ஜூன், செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் வந்து மேரேஜ் வந்து பண்ணிக்கிறது உங்களோட ஃப்யூச்சர் லைஃபுக்கு ரொம்ப நல்லது. பொதுவாக உங்களோட கடகராசிக்கு உங்களோட லவ் ஹாரோஸ்கோப் படி ரெண்டாயிரத்தி இருபத்தொராவது வருஷத்தில் ரொமான்டிக் மூட் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதிகமான ஒரு ரொமான்ஸில் வந்து நீங்கள் வந்து ஈடுபடுவீங்க. குறிப்பாக ஏப்ரல், ஜூலை மாதத்தில் உங்களுடைய லவ் ஹாரோஸ்கோப் படி பிருகு மங்கள யோகம் வந்து ஏற்படுறது. இந்த காலகட்டத்தில் உங்களோட லவ்ல வந்து ரொமான்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சில பேருக்கு வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸும் வந்து ஏற்படும்.
கடகராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களோட லவ் ஹாரோஸ்கோப் படி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் உங்களோட லவ் லைஃப் ரிலேஷன்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ணுறதுல சேலஞ்சஸ் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. நிறைய சவால்களை வந்து சந்திக்க போகிறீங்க. ரொம்ப போராடி தான் உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உங்களுக்கு வந்து அமையும். உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பு ஸ்மூத்தாக இருக்கிறதுக்காகவும் நீங்கள் வந்து எப்போவுமே வந்து ஒயிட் அண்ட் எல்லோ கலரை வந்து அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் ஃபுல் மூன் டே அன்னைக்கு உங்களுடைய மனம் கவர்ந்த துணையோட நீங்கள் வந்து உங்களுடைய நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து நல்லது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து மெயின்டைன் வந்து பண்ணுவாங்க. மூணாம் நபருடைய குறுக்கீடுகள் வந்து ஏற்பட்டாலும் அதை வெற்றிகரமாக சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு வந்து ஏற்படும்.